பொங்கலும் நெருங்கியாச்சுங்க, அதுக்கான விருந்தும் தயாராச்சுங்க. ஆமாங்க, நம்ம திரையுலகம் பொங்கலுக்கு ஏழு படங்களை ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் மிகப்பெரிய சந்தோஷமா இருந்தாலும் ஒரு சின்ன வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையோட படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால பொங்கலுக்கு தலைப்படம் ரிலீஸ் ஆகாதுன்னு படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ரிலீஸ் ஆகிற ஏழு படத்தை பார்க்கலாம் வாங்க. வணங்கான், மதகதராஜா, காதலிக்க நேரமில்லை, மெட்ராஸ்காரன், நேசிப்பாயா, தருணம், கேம் சேஞ்சர்னு ஏழு படம் பொங்கலுக்கு ரெடியா இருக்குங்க. அதுல வணங்கான் படம் நம்மளுடைய பாலா அவங்களோட இயக்கத்துல நடிகர் அருண் விஜய் அவங்களும் ரோஷினியும் இணைந்து நடிச்சிருக்காங்க. காதலிக்க நேரமில்லை படத்தை நம்ம கிருத்திகா உதயநிதி அவங்களோட இயக்கத்துல நடிகர் ஜெயம் ரவியும் நித்யா மேனனும் ஜோடி சேர்ந்திருக்காங்க. வாலிமோகன் இயக்கத்துல தயாரா உள்ள மெட்ராஸ்காரன் படத்துல ஷேம் நிகாமும் கலையரசன் நிகாரிகாவும் நடிச்சு இவங்களுடைய படமும் ரெடியா இருக்குங்க. நேசிப்பாயா படத்தை விஷ்ணுவர்தன் அவங்களோட இயக்கத்துல நேசிப்பாயா படம் ஒரு ஸ்பெஷல் கூடி சொல்லலாங்க. இந்த படத்தோட ஹீரோ நம்மளுடைய நடிகர் முரளி அவங்களுடைய இரண்டாவது மகன் ஹீரோவா அறிமுகமாயிருக்காரு. இவங்களுக்கு ஜோடியா நம்மளுடைய அதிதி, இவங்களை நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க வேற யாரும் இல்ல, நம்ம சங்கர் அவங்களுடைய பொண்ணுதாங்க. மதகதராஜா படத்தை சுந்தர் சி அவங்களோட இயக்கத்துல நடிகர் விஷால் அவங்களும் வரலட்சுமி அவங்களும் நடிச்சு இந்த படமும் ரெடியா இருக்குங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பொங்கலை சாப்பிட்டுட்டு படத்துக்கு ரெடி ஆயிடுங்க.